பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் நாப்பத்தி ஆறு இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவையின் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயர் சோபாபுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்கினுடைய தேவனுக்கு பலியிட்டான் அங்கு இரவிலே தேவன் ஈஸ்ரவேலுக்கு தரிசனமாகி யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் நான் தேவன் நான் உன் சகப்பனுடைய தேவன் நீங்கள் வீட்டு தேசத்திற்கு போகப் பயப்பட வேண்டாம் அங்கே உன்னை பெரிய ஜாதியாகும் நான் உன்னுடனே லீப்துக்கு வருவேன் நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன் யோசோப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னான் அதற்கு பின்பு யாக்கோபு உயர் சோபாவிலிருந்து பிரயாணம் புறப்பட்டான் இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் கருப்பனாகிய யாக்கோவையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றிக்கொண்டு தங்கள் ஆடு மாடுகளையும் தங்கள் காணான் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்துக்கொண்டு கொண்டு யாக்கோவும் அவன் சந்தனிப்பினர் யாவரும் எகிப்துக்கு போனார்கள் அவன் தன் குமாரரையும் தன் குமாரரின் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் குமாரரின் குமாரத்திகளையும் தன் சந்ததியினர் அனைவரையும் எகிப்துக்கு தன்னோடு அழைத்து கொண்டு போனான் எகிப்துக்கு வந்த இஸ்ரேவியலரின் நாமங்கள் ஆவன யாகோவும் அவனுடைய குமாரரும் யாகோவின் உடைய மூத்த குமாரரான ரூபன் ரோமன்டைய குமாரர் ஆனோகி பல்லு என்பவர்கள் குமாரர் ியார்காகிய சோல் என்பவர்கள் லோகினுடைய குமாரர் போசோன் சோகார் மராரி என்பவர்கள் யூதாவினுடைய குமாரர் ஏனான் சோலா பரோல் சேரா என்பவர்கள் அவர்களை ஏறும் ஓனானும் காணான் தேசத்தில் இறந்து போனார்கள் பரேசுடைய குமாரர் எஸ்ரோன் ஆமோன் என்பவர்கள் இசக்காருடைய குமாரர் தோலா பூவா யோகூ சிந்தோன் என்பவர்கள் சோகுலோட குமாரர் சோராஜ் ஏலோன் ஜியாகோன் என்பவர்கள் இவர்கள் ரோயாலின் சந்ததிய அவர்கள் இவர்களையும் தீனால் என்னும் ஒரு குமாரத்தையும் பதான் ராமிலேயா கோவிப்பு பெற்றார் அவன் குமாரரும் அவன் குமார்த்திகளாகிய எல்லோரும் முப்பத்தி மூன்று காத்துடைய குமாரர் சிப்பியோன் அகி சுன் ஏரி அரோதி அரோலி என்பவர்கள் ஆசோருடைய குமாரர் இம்னா இஸ்வா இஸ்வி பெரியா என்பவர்கள் இவர்களுடைய சகோதரி செராசு என்பவள் பெரியாவின் குமாரர் ஏபோர் மலிகே என்பவர்கள் இவர்கள் ஆவான் தன் குமாரத்தியாகிய லோயாளுக்கு கொடுத்த சில்பாளுடைய பிள்ளைகள் அவள் இந்த பதினாறு பேரில் யாக்கோவுக்கு பெற்றாள் யாக்கோவின் மனைவியாகிய ராக்கேலுடைய குமாரர் யோசோப்பு பென்யமீன் என்பவர்கள் யோசப்புக்கு தேசத்திலே மானசேயும் எப்ராஹும் பிறந்தார்கள் அவர்களை ஒன் ஒன்படன்த்து ஆசில் ஆசாரியனாகிய ஜோதிகுராவின் குமாரதியாகிய ஆஸ்நாத் அவனுக்கு பெற்றாள் பெண்யமீனுடைய குமாரர் போலா பெகர் அஸ்பே கோரா நாகமான் ஏஹிரோஸ் முகின் உப்பின் ஆர்பி என்பவர்கள் ராகேல் யாகோபுக்கு பெற்ற குமாரனாகிய இவர்கள் எல்லோரும் பதினாலு பேரும் நுடைய குமாரர் ஹூசிம் என்பவன் நப்தலின் குமாரர் யாக்சியோல் துனிசே சில்லோம் என்பவர்கள் இவர்கள் பிளாபான் தன் ஆகிய ராக்கேலுக்கு கொடுத்தால் யாக்கோவுக்கு பெற்றவர்கள் இவர்கள் எல்லோரும் ஏழு பேர் யாகோப்புடைய குமாரரின் மனைவிகளை தவிர அவனுடைய கர்கி அவன் மூலமாய் எகிப்திலே வந்தவர்கள் எல்லோரும் அறுபத்தாறு பேர் யோசோப்பு எகிப்திலே பிறந்த குமாரர் இரண்டு பேர் ஆக எகிப்துக்குப் போன யாக்கோவின் குடும்பத்தார் எழுபது பேர் ஓசோன் நாட்டிலே தன்னை யோசோப்பு சந்திக்க வரும்படி சொல்ல யூதாவையும் தனக்கு முன்னாக அவனிடத்தில் யாக்கோபு அனுப்பினான் அவர்கள் கோசோனிலே சேர்ந்தார்கள் யோசோப்பு தன் இரத்தத்தை ஆயத்தப்படுத்தி அதில் ஏறி தன் கருப்பனாகிய இசிற சந்திக்கும்படி போய் அவனை கண்டு அவனுடைய கழுத்தை கட்டி கொண்டு வெகுநேர அவன் கழுத்தை விடாமல் அழுதான் அப்பொழுது இஸ்ரவேல் யோசோப்பை பார்த்து நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயே நான் உன் முகத்தை கண்டு எனக்கு பிறந்து இருப்போது மரணம் வந்தாலும் பரட்டும் என்றான் இந்தியோசோக்கு தன் சகோதரனை தன் தகப்பனுடைய குடும்பத்தாரையும் நோக்கி நான் பார்வோனிடத்திற்குப் போய் பானான் தேசத்திலிருந்து என் சகோதரரும் என் தகப்பன் குடும்பத்தாரும் என்னிடத்தில் வந்திருக்கிறார்கள் அவர்கள் மேய்ப்பர்கள் ஆடு மாடுகளை மேய்கிறது அவர்கள் தொழில் அவர்களை தாங்கள் ஆடு மாடுகளை தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கொண்டு வந்தார்கள் என்று அவருக்கு சொல்லுகிறேன் பார்வோன் உங்களை அழைத்து உங்கள் தொழில் என்ன என்று கேட்டால் நீங்கள் கோசோ நாட்டிலே குடியிருக்கும்படி அவை நோக்கி எங்கள் பிதாக்களைப் போல் உமது அடிவராகிய நாங்களும் எங்கள் சிறுவயது முதல் இதுவரைக்கும் மேற்பவர்களாயிருக்கிறோம் என்று சொல்லுங்கள் மீட்பவர்கள் எல்லோரும் எற்கு அரவறுப்பாய் இருக்கிறார்கள் என்றான்